வணக்கம். ஹார்ட் அட்டாக் வருமா? தலைமுடியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். மனிதர்களோட தலைமுடியில இருக்கிற ஹார்மோனை வச்சு மாரடைப்பு ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கனடா ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நேத்து வரைக்கும் என் கூட நல்லாதான்ப்பா பேசிக்கிட்டு இருந்தான், திடீர்னு இறந்துட்டான்னு சொல்றாங்க, மாரடைப்பு வந்துருச்சாமா அப்படின்னு பேசுறத கேள்விப்பட்டேன். மாரடைப்பு ஏன் ஏற்படுது, எதனால இந்த திடீர் மரணம் அப்படின்னு பலரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. வேலை, குடும்பம், உடல் பருமன், மன அழுத்தம், பண பிரச்சனையால மாரடைப்பு உள்ளிட்ட இதய நோய்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா மாரடைப்பு எப்ப ஏற்படும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிக்க முடியாது. இந்த நிலையில தான் தலைமுடியில இருக்கிற கார்டிசாலின் அடர்த்தியை வச்சு இதை கணிக்க முடியும் அப்படின்னு ஆய்வு முடிவுல தெரிய வந்திருக்கு. தலைமுடியில இருக்கிற கார்டிசால் ஹார்மோன் அதிக அளவுல இருந்துச்சுன்னா மாரடைப்பு ஏற்படும் அப்படின்னு ஆய்வாளர்கள் கூறியிருக்கிறதா ஸ்ட்ரைட்ஸ் என்ற பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பா இஸ்ரேலில் இருக்கிற மெய்யர் மெடிக்கல் சென்டர்ல அனுமதிக்கப்பட்ட மாரடைப்பு ஏற்பட்ட 56 ஆண்களோட முடி மாதிரியையும் இதய நோயாளிகள் அல்லாத 56 ஆண்களோட முடி மாதிரியையும் பரிசோதிச்சாங்க. இதுல மாரடைப்பு நோயாளிகளோட முடியில கார்டிசால் அதிக அளவுல இருந்தது தெரிய வந்திருக்கு. வழக்கமா ரத்த நிணநீர், சிறுநீரகம், உமிழ்நீர்ல தான் கார்டிசால் அளவு கண்டறியப்பட்டு இருந்தது. இதுல சில மணி நேரத்துல இருந்து சில நாட்கள் வரையும் இருக்கிற கார்டிசாலை தான் அளக்க முடியும். இதனால நீண்ட காலமா இருக்கிற அழுத்தத்தை கண்டறிய முடியாது. ஆனா தலைமுடியில இருக்கிற கார்டிசாலை வச்சு பல மாதங்களுக்கு முன்னே மாரடைப்பை கணிக்க முடியும் அப்படின்னு ஆய்வாளர்கள் கருத்து. சாதாரணமா நம்மளுடைய தலைமுடி ஒவ்வொரு மாதமும் 1 சென்டிமீட்டர் வளருது. 6 சென்டிமீட்டர் நீளம் இருக்கிற முடியை பரிசோதனை செய்யறது மூலமா நெடுங்காலமா இருந்து வர அழுத்த அளவை அறியலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.